வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குருவி வருஷம் தை மாதம் 14/10/5125ம் நாள் 27/01/2025 திங்கட்கிழமை சோமவாரம் பற்றிய பஞ்சாங்கம் பற்றிய முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷங்களை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விளக்கமாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால் சோமவார பிரதோஷம், சோமவாரத்தில் வரக்கூடிய மாதாந்திர சிவராத்திரி. பரமேஸ்வரனுக்கு உகந்த தினமானது சோமவாரம், திங்கட்கிழமை. அந்த திங்கட்கிழமையிலே பிரதோஷமும் வருது, மாச சிவராத்திரியும் வருது. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப விசேஷம். ரெண்டுமே சோமவாரத்தில் இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த பூலோகத்தில் இருக்கக்கூடிய சகல ஜீவராசிகளுக்கும் அனைவருக்குமே சாட்சாத் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வரர் ஸ்ரீ நந்திகேஸ்வரர் பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நிச்சயமாக அனைவருக்கும் கிடைக்கும். அதில் சந்தேகம் வேண்டாம். சரி, நாம் என்ன பண்ணணும் இன்னைக்கு? நாம் அனைவரும் இன்றைய தினம் நமது அருகாமையில் உள்ள சிவபெருமான் கோவிலுக்கு சென்று அங்கு பிரதோஷ காலத்தில் மாலை வேளையில் ஸ்ரீ நந்திகேஸ்வர பெருமான் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வர பிரதோஷ நாயகருக்கு நடைபெறக்கூடிய அபிஷேகம் ஆராதனையில் கலந்து கொண்டு நம்மால் முடிந்தவரை அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து ஸ்ரீ நந்திகேஸ்வர பெருமானுக்கு அருகம்புல் மாலையையும் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வர பிரதோஷ நாயகருக்கு வில்வ மாலை தாமரைப்பூ மாலையையும் சாற்றி அவர்களது திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். அதேபோல் மாச சிவராத்திரி நாளாக இருப்பதால் பிரதோஷம் முடிந்தவுடன் இரவு நேரத்தில் மீண்டும் அர்த்தஜாம பூஜைக்கு முன்னால் பரமேஸ்வரனுக்கு அபிஷேகமானது நடைபெறும். அந்த அபிஷேகத்திலையும் தாங்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிவபெருமானுக்கு வில்வ இலைகளை அல்லது வில்வ மாலையை சாற்றி அவருடைய சாட்சாத் பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வருடைய திருப்பாதங்களை சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இவ்வாறு நமக்கு நாம் செய்து கொள்வதால் இந்த சோமவாரத்தில் சோமவார பிரதோஷம், சோமவார மாத சிவராத்திரி ஆகிய இரண்டும், அதாவது ஒரு கல் எடுத்து நம்ம மாமரத்தில் அடிச்சோம்னாக்கா 2 மாங்காய் கீழே விழும். நம்ம ஒரு மாங்காவை தான் குறி அடிப்போம், ஆனால் 2 மாங்காய் விழும். அதுபோல தான் பரமேஸ்வருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமானது நாம் அனைவருக்கும் கிடைக்கும். ஆகவே அனைவரும் இன்றைய இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் சோமவாரம் திங்கட்கிழமை என்று அனைவரும் கடைபிடிக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி மகர மாதம் தை மாதம் 14/10/5125ம் நாள். ஆங்கில மாதம் தேதி ஜனவரி மாதம் 27/1/2025. சூரியோதயமானது காலை 6 மணி 40 நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே. ருது ஹேமந்த ருதோ. மாசமானது பௌஷ மாசே மகர மாசே தை மாதம். பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது திரையோதசியாம் திரையோதசி திதி 34 நாழிகை 32 வினாடி இரவு 8 மணி 29 நிமிடம் வரை. அதன் பிறகு சதுர்தசியாம் சதுர்தசி திதி. இன்றைய சிராத்த திதியானது திரையோதசியாம் திரையோதசி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்கள் குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவளிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது பௌஷ மாசே தை மாதம் மகர மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை திரையோதசியாம் திரையோதசி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த தாங்கள் அனைவரது குடும்பத்திலும் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மகர மாதம் தை மாதம் கிருஷ்ணபக்ஷ திரையோதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம் திதி தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும்.
காரணம் என்னவென்றால், இறந்தவர்கள் அவர்கள் இறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கின்றதோ அந்த திதியில் மட்டும்தான் வருஷா வருஷம் அவர்களுக்கு இந்த பித்திருக்கர்மாக்களை செய்ய வேண்டும். அப்படி நாம் செய்தோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்திருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நிச்சயமாக நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளிகளையும் வந்து சேரும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று அந்த நொடியிலே இருக்கும் நட்சத்திர தினத்தன்றோ எக்காலத்திலும் அவர்களுக்கு இந்த பித்திருக்கர்மாக்களை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. அதையும் மீறி நாம் செய்தோமே ஆனாலும் மற்றும் பித்திருக்களுக்கு வருஷா வருஷம் நாம் இந்த பித்திருக்கர்மாக்களை அவர்களுக்கு செய்யாமல் இருந்தாலும் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நமது பித்திருக்கள் முன்னோர்களுடைய சாபமும் பித்திருக்கள் முன்னோர்களுடைய தோஷமானதும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளிகளையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். இது வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம்தான். இன்றைய வாசரமானது இந்து வாசரே சோமவாசரே. கிழமையானது திங்கட்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மூலா நட்சத்திரம். மூலம் நட்சத்திரம் 5 நாழிகை 40 வினாடி. காலை 8 மணி 56 நிமிடம் வரை. அதன் பிறகு பூர்வாஷாடா நட்சத்திரம், பூராட நட்சத்திரம் நாள் முழுவதும் இருக்கின்றது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக, அதாவது தை மாதத்தில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று தான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும் அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் சரி, அவரவர்கள் ஜனனம் எடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கின்றதோ அந்த நட்சத்திரம் மட்டும்தான் நாம் அனைவரது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் நாம் அனைவரும் நமது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். அப்படி நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு சுப பலன்களானது நம்மை வந்து சேரும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாடக்கூடாது. அதையும் மீறி நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல விதமான பல கோடி மடங்கு அசுப பலன்களும் பலவிதமான பின்விளைவுகளும் நம்மை வந்து சேரும். இதுவும் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம்தான். ஆனால் சந்திரவம்சாவளிகள், சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கு மட்டும் அவர்கள் ஜனனம் எடுத்த அந்த நட்சத்திரத்தில் தங்களது பிறந்த நாளை தாராளமாக கொண்டாடலாம். ஆனால் அதைவிட மிகவும் முக்கியமானது தாங்கள் பிறந்த அன்றைய தினத்தில் எந்த திதியானது இருக்கின்றது வருஷா வருஷம் நீங்கள் பிறந்த அந்த தமிழ் மாதத்தில் அந்த திதி வரும் நாளிலே உங்களது பிறந்த நாளை கொண்டாடுகிறீர்களேயானால் அதனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நட்சத்திரத்தை விட திதியில் பல கோடி மடங்கு உங்களுக்கு சுபபலன்கள் கிடைக்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இதுவும் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம்தான். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை சோமவார பிரதோஷம் மற்றும் மாதாந்திர சிவராத்திரி. இன்றைய ராகுகாலமானது காலை 8:10 முதல் 9:40 வரை. யமகண்டமானது காலை 11:10 முதல் பிற்பகல் 12:40 வரை. குளிகை காலமானது பிற்பகல் 2:10 முதல் 3:40 வரை. நல்ல நேரமானது இன்று பிற்பகல் 12:40 முதல் 1:40 வரை புதன் ஹோரை. சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தயிர். இன்றைய சந்திராஷ்டமம் ரோகிணி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 8:56 முதல் பிற்பகல் 3:03 வரை சந்திராஷ்டமம். ரோகிணி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 3:03 முதல் இரவு 9:10 வரை சந்திராஷ்டமம். ரோகிணி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 9:10 முதல் பின்னிரவு செவ்வாய்க்கிழமை என்ற அதிகாலை 3:17 வரை சந்திராஷ்டமம். ரோகிணி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு செவ்வாய்க்கிழமை என்ற அதிகாலை 3:17 சந்திராஷ்டமானது ஆரம்பமாகிறது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ. சுபம் அஸ்து.